போடுறார் பாட்டை, அட்ரா அவளை வெட்ரா அவளை. இதை வந்து ரொம்ப விரும்பி கேட்கிறார்கள் நம்ம ஆட்கள். பேட்டி கொடுக்கிற சின்ன பையனே என்ன சொல்றான் நீங்க பாருங்களேன், நீங்க பாருங்க, டெரரா இருக்குங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் கதற போறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து அவன் பயன்படுத்துறான். இந்த கதற போறாங்க, டெரரா இருக்கும்ன்ற வார்த்தைகள் எல்லாம் இன்றைய இளைஞர்களை பார்க்கிற போது, இந்த சென்சி என்று சொல்லக்கூடிய இந்த தலைமுறை பார்க்கிற போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது, பரிதாபமாக இருக்கிறது. அவர்கள் மேல தப்பே கிடையாது, நாம தான் அவர்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கவில்லை. பெற்றோர்கள் தான் தலை குனிந்து இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. அதுதான் உண்மை, நாம் ஒத்துக்கொண்டே ஆக வேண்டும். அவர்களிடம் நான் என்ன பேசியிருக்கிறோம்? நான் வகுப்பறையிலே சொல்லுவேன், ஏம்மா நியூஸ் கேட்கிறீங்களா பிள்ளைகளே? ஐயா அது எங்க ஏன் ஐயா கேட்கறீங்க? சீரியல் பாக்குறாங்க ஐயா, ரிமோட்டே எங்க கையில கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. அப்ப எப்படி போயிட்டு அவங்க பார்ப்பாங்க? என்னுடைய வகுப்பறையில் நான் மாணவர்களுக்கு சொன்னேன், உங்க ஊர்ல ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் ஐயன் திருவள்ளுவர் பள்ளி அந்த நூலகங்கள் இருக்கின்றன, எத்தனை பேர் போய் படித்தீர்கள்? நீங்கள் போய் படியுங்கள் என்று சொன்னேன். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், என்னுடைய 8ஆம் வகுப்பிலே இருந்து 3 மாணவர்கள் போய் படித்து விட்டு வந்து, நான் திங்கட்கிழமை வகுப்புக்கு போன உடனே ஐயா நாங்க போய் படிச்சுட்டு வந்தோம்னு சொன்னாங்க. நான் 3 பேரையுமே நிறுத்தி கைகளை தட்ட சொல்லி அவர்களை வாழ்த்த சொன்னேன். ஏன்னா அரிதிலும் அரிதான காட்சியாக மாறிவிட்டது அன்பார்ந்த தோழர்களே. பழமையையும் மரபையும் நம்முடைய அறிவார்ந்த சிந்தனையையும் இணைத்து கற்றுத்தரக்கூடிய ஒரு போக்கு என்பது இல்லை. ஹூஸ்டன்ல போய் இறங்குறேன் நான். ஃபெக்டாவிலிருந்து வரவேற்பதற்காக தோழர்கள் வந்திருக்காங்க. அங்கிருந்து உட்கார்ந்து நானும் எழுத்தாளர் வெண்ணிலா அவர்களும் அப்படியே பயணம் செய்து போனோம். ஒரு நடுவில் ஒரு காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளப், ஒரு கடை இருந்துச்சு. அமெரிக்காவை பொறுத்த மட்டும் எங்க வந்து நீங்க ஃபியூல் போடுவீங்களோ அந்த இடத்துலயே ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், ரெஸ்ட் ரூம்ஸ் இருக்கும், அது எல்லாமே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு செட்டப் அங்க வந்து உண்டு. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, ஒரு பெட்ரோல் பங்க் நான் வந்து பார்த்தேன். கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய அந்த பெட்ரோலை வழங்கக்கூடிய கருவிகள் மட்டுமே 1000 பம்ப்ஸ் வந்து அங்க இருந்தது. அவ்வளவு மாபெரும் ஒரு பெரிய இடம் அது. அப்ப அந்த மாதிரியான ஒரு இடத்துல போயிட்டு நாங்க நிறுத்திட்டு காஃபி வந்து நாங்க ஆர்டர் பண்ணிட்டு பார்த்தோம். என்னுடைய கண்ணையே என்னால் நம்ப முடியவில்லை. நான் போன்ல போட்டோ எடுத்து வந்தேன், அதை பற்றி எழுதணும்னு நான் நினைச்சிருக்கேன். ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் காஃபி கிளப்ல உட்கார்ந்துக்கிட்டு அவன் பாட்டுக்கு ஒரு புத்தகத்தை எடுத்து அப்படியே படிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தான்.